அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரண்டை எடுத்திருக்கோம். பிரண்டை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரண்டை இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நிறைய பிரண்டைகள் இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோவுக்கு மேலே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொழுந்து பிரண்டை தான் எடுக்க போகிறோம். இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்த கொழுந்து பிரண்டை தான் எடுக்க போகிறோம். இதை வந்து நம்ம இப்படியே செய்ய போகிறது கிடையாது. இந்த இதை வந்து சும்மா உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி செய்யறது அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நார் வரும். இது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நார் எடுத்துட்டு இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொடி பொடியாக நறுக்கிட்டு நல்லெண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட தொக்கு செய்யறதுக்கான பூண்டு, மிளகு, சீரகம், வெந்தயம், நல்லெண்ணெய், புளி இதெல்லாம் போட்டு செய்யலாம். இது வந்து பிரண்டை சாத பொடிக்கும், பிரண்டை தொக்குக்கும், பிரண்டை உப்பு, இது மூணு பொருள் செய்யறதுக்காகவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துட்டு வந்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். பிரண்டை பொதுவாக சாப்பிட்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயில்ஸ் உள்ளவங்க, மூலவியாதி உள்ளவங்களுக்கு நல்லது. அதே போல் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரண்டை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மூலிகைன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் பசி உணர்வை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. சின்ன குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பசி எடுக்க மாட்டேங்குது குழந்தைங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரண்டையை வந்து துவையலா அரைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம தொக்கு செய்யறதுக்கு பதிலாக நம்ம துவையல் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ இன்ஸ்டன்டா நம்ம சாப்பிட்றதுக்காக துவையல் அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பசி உணர்வு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தூண்டும். அது போக பெரியவங்களும் சாப்பிடலாம். கை கால் வலி, மூட்டு வலி இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கு எல்லாருமே தொடர்ந்து சாப்பிட்டதுனால நல்ல தீர்வு கிடைக்கும்.